எப்படியாவது இந்துக்களும் முஸ்லீம் வெறுப்பு உணர்வு இருக்கணும். அவர்கள் வெற்றிக்கு காரணம் வெறுப்பு, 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 வெறுப்பு அரசியல், பிரிவினை அரசியலை செய்தால் மட்டுமே அவர்கள் வாழ்வு. ஆடு நினைகிறது ஓனா எழுகிறாமா? இஸ்லாமியர்கள் பிரச்சனை என்று நீங்கள் வருத்தப்படுகிறீர்களா? வக்ஃபு சொத்துக்கள் குறைந்த விலைக்கு போகிறதா? என்ன கஷ்டப்படுறா பாருங்கள். வக்ஃபு சொத்துக்கள் குறைந்த விலைக்கு கொடுக்கிறார்கள். சார் சார் சார், இன்று இந்த வக்ஃபு மசோதாவை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக இன்று உரையாற்ற இருக்கின்றேன். இந்த வக்ஃபு மசோதாவை கொண்டு வருவதற்கு முக்கியமான காரணம் யார் என்றால், எண்ணிக்கை என்றால் எழுபத்தி ஒன்னு அறுபத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு. இது என்ன தெரியுமா எண்ணிக்கை? ரெண்டாயிரத்தி பதினாலுலே யூபியிலே உத்தரப்பிரதேசத்திலே பாஜக வென்ற எம்பி சீட்டுகள் எழுபத்தி ஒன்று. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே அவர்கள் வெற்றி பெற்ற எம்பி சீட்டுகள் அறுபத்தி ரெண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலே அவர்கள் வெற்றி பெற்ற எம்பி சீட்டுகள் முப்பத்தி ஆறு. ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே பாபர் மசூதியை இடிக்க வேண்டும், இடித்த இடத்திலே ராமர் கோயிலை கட்ட வேண்டும், ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று எழுபத்தோரு இடங்களை பிடித்தார்கள். பிறகு அவர்கள் மவுசு சரிந்தது. சரிந்த பிறகு முப்பத்தி ஆறு கோயிலை திறந்தார்கள். பெரும் ராமர் கோயிலை பெரிய அளவிலே செய்தார்கள். ஆனால் இஸ்லாமியர்களிடமிருந்து ராமர் மசூதியை பிடுங்கினால் தவிர அந்த அந்த இடத்தை விட இந்துக்களிடமிருந்து சுமார் நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கர்களை அவர்கள் பிடுங்கினார்கள். குறிப்பாக ஏழை விவசாயிகள் இந்துக்கள். இதற்கு விமான நிலையம் கட்டுவதற்கும் சாலைகள் போடுவதற்கும் பணக்காரர்கள் வந்தால் ஐந்து நட்சத்திர ஓட்டல்கள் தங்குவதற்குமான செய்தார்கள். ஆனால் விளைவு என்ன? நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே வெற்றி அயோத்தியில் வெற்றி பெற்றது யார்? சமாஜ்வாடியை சேர்ந்தவர் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூத்தி பதினோரு பேர் பெற்றார். அவர்கள் தாங்க முடியவில்லை. எப்படியாவது இந்துக்களும் முஸ்லீம் வெறுப்பு உணர்வு இருக்கணும். அவர்கள் வெற்றிக்கு காரணம் வெறுப்பு, வெறுப்பு, வெறுப்பு. அந்த வெறுப்பு உணர்வு, வெறுப்பு அரசியல், பிரிவினை அரசியலை செய்தால் மட்டுமே அவர்கள் வாழ்வு. கேட்கிறேன், ஆடு நினைகிறது ஓனா எழுகிறாமா? இஸ்லாமியர்கள் பிரச்சனை என்று நீங்கள் வருத்தப்படுகிறீர்களா? தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் இஸ்லாமியர்கள் எதிராக மசோதா கொண்டு வந்த யார்? திரு அமித்ஷா அவர்கள் தானே. காஷ்மீர் பில்லை கொண்டு வந்தது யார்? அமித்ஷா அவர்கள் தானே. அப்போது சொன்னார், அப்போது கேட்டோம், ஐயா நீங்கள் கொண்டு வருகிறீர்கள், வட இந்தியாவுக்கு மட்டும் கொண்டு வருகிறீர்களே, எங்கள் இலங்கை தமிழர்கள் கொண்டு வாருங்கள் என்றோம். ஆனால் உங்கள் காதிலே செவியிலே விழவில்லை. இன்று இதை கொண்டு வருகிறீர்கள், நீங்கள் பாதுகாக்கிறார். அதாவது வக்ஃபு சொத்துக்கள் குறைந்த விலைக்கு போகிறதாம். என்ன கஷ்டப்படுறா பாருங்கள். வக்ஃபு சொத்துக்கள் குறைந்த விலைக்கு கொடுக்கிறார்கள்.
சார் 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 ஒன்னு கேட்கிறேன் ஐயா, நீங்க உங்க உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? நீங்கள் ஏர் இந்தியாவை விற்றீர்களே, அது அதிகாரப்பூர்வமாக பதினாறாயிரம் கோடிக்கு ஏர் இந்தியா விற்றீர்கள். ஆனால் நீங்கள் கட்டிய கடன் அறுபத்தி மூவாயிரம் கோடி கடனை நீங்கள் கட்டினீர்கள். அது மட்டுமா, பணக்க உங்கள் நண்பர்களுக்கு அதானியா இருக்கட்டும் அம்பானியா இருக்கட்டும் அவர் கடனெல்லாம் தள்ளு செய்து செய்தீர்களே, நான்கரை லட்சம் கோடிகளை அதிகாரப்பூர்வமாக நீங்க செய்தீர்களே. அப்பொழுது நீங்க அதற்கு ஒரு கொண்டு வர வேண்டுமா? இப்பொழுது சொல்கிறார்களாம் ஐயா பெண்களுக்கு சார்
ये मारन जी, एयर इंडिया को बेचने से वक्फ बिल का क्या संबंध है?
sir Waqf sir, fully Waqf sir, about Waqf sir, about Waqf sir, sir sir இன்று இன்றைக்கு நீங்கள் சொல்றீர்கள் எங்கள் தமிழ்நாட்டிலே வக்ஃப் போர்டு சேர்மனாக ஒரு பெண் இருந்திருக்கிறார்.
आप वक्फ पे बोलो ना।
இப்பொழுது கூட எங்கள் தமிழ்நாட்டு வக்ஃப் போர்டில் இரண்டு பெண்மணிகள் இருக்கிறார்கள். அது ஒரு பெண்மணி யார் என்றால் தமிழ்நாடு முஸ்லீம் லீக் தலைவர் அப்துல் சமாதின் பெண், அவர் முன்னாள் எம்பியாக இருக்கிறார். இந்த பிரச்சனை பெண்களை பற்றி நீங்கள் பெருசா இல்லை, ஏற்கனவே வக்ஃபிலே பெண்கள் வந்திருக்கிறார்கள். நீங்கள் புதிதாக செய்வது போல் செய்கிறீர்கள். உண்மையில் உங்களுக்கு என்ன, வருகிற தேர்தலில் யூபிஐ வெல்ல வேண்டும். யூபிஐ வென்றால் மட்டுமே நீங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும். அப்ப என்ன செய்வீர்கள்? இந்த வக்கு பார்த்தீங்கன்றால் கிட்டத்தட்ட வக்கு நிலங்கள் வந்து sir give me ten minutes sir, I don't cross three minutes sir. Sir வக்கு நீங்க பார்த்தீர்கள் என்றால் வக்கு நிலங்கள் பார்த்தீங்கன்றால் இந்தியாவிலே எட்டு லட்சத்தி எழுபதாயிரம் சொத்துக்கள் இருக்கிறது. அதிலே பார்த்தீங்கன்னா ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரம் ஏக்கர்கள் இந்தியாவில் இருக்கிறது. சுமார் ஒரு ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் கோடி ரூபாய். அதில் இருபத்தி ஐந்து சதவீதம் சொத்துக்கள் இங்கே இருக்கிறது, உத்தரப்பிரதேசத்தில் தான் இருக்கிறது. அப்பொழுது விட்டுவிடுவீர்களா? நான் கேட்கிறேன், இதை செய்ததன் மூலம் என்ன இருக்கிறது? நான் கேட்கிறேன், ஏன் இந்த பிரிவினைவாதம் என்று பார்த்தீர்கள் சிறுபான்மையருக்கு எதிராகத்தான் இந்த அரசு செயல்பட்டது. இன்று இஸ்லாமியர்கள் எதிர்க்கிறீர்கள், அடுத்த யாருக்கு செல்வீர்கள்? பார்த்தீங்கன்னா நீங்க வாஜ்பாய் இருந்த போது ஒரு இஸ்லாமியர் அமைச்சராக இருந்தார். இப்பொழுது ஒரு இஸ்லாமியர் கூட உங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இல்லை. நாங்களாவது முஸ்லீம்களுடன் கூட்டணி வைத்திருக்கிறோம். ராஜ்யசபாலே எங்களுக்கு முஸ்லீம் எம்பி இருக்காங்க. கட்சி sir, sir just finishing completing sir. அது மட்டுமா, இன்று ஒரு சிறுபான்மையர் மந்திரியா இருக்கிறார். நான் அவர் சொல்றேன், முதலே இஸ்லாமியர்களை ஒழித்தார்கள், அடுத்தது கிறிஸ்துவர்களை ஒழிப்பார்கள், அடுத்தது தலித்தை ஒழிப்பார்கள், பிறகு யாரும் இருக்க மாட்டார்கள்.
Conclude. N K Premachandran ji.
நான் இதை கேட்பதென்றால் ஐயா, நீங்கள் நல்ல எண்ணத்தை செய்யவில்லை. நீங்கள் பசு தோல் போற்றிய புலி. நீங்கள் வந்து மக்களை ஏமாற்றப்பார்கள், வாக்கு வங்கி அரசியல் செய்வீர்கள். செய்யாதீர்கள், செய்யாதீர்கள். இஸ்லாமியர்கள்.
Thank you. Thank you very much, Mister Speaker, sir.